மானுடவியல், அதாவது ஆந்த்ரோபாலஜி, இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் TNPSC பொறுத்த வரைக்கும். இந்த ஆந்த்ரோபாலஜி அப்படின்றது என்ன, அதனுடைய விளக்கங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல மானுடவியல் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சிகள், அதாவது மனிதர்கள் மற்றும் மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சியை பற்றிய ஒரு படிப்பு மற்றும் படிப்பு சம்பந்தப்பட்ட ஆய்வு தான் ஆந்த்ரோபாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய மானுடவியல். அந்த மானுடவியல்ல பார்த்தீங்கன்னா எங்கிருந்து வந்தது அப்படின்றது பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆந்த்ரோபாலஜி அப்படின்ற வார்த்தையானது கிரேக்க மொழியிலிருந்து வந்தது. அந்த கிரேக்க மொழிக்கு ஆந்த்ரோபாலஜியில இரண்டு பொருட்கள் இருக்கு. அதாவது ஆந்த்ரோபோஸ் அப்படின்னும் லோகோஸ் அப்படின்னும் பிரிக்கலாம். அந்த ஆந்த்ரோபோஸ் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதனை குறிக்கும். ஆந்த்ரோபோஸ் அப்படின்றது கிரேக்க மொழியில மனிதனை குறிக்கும். லோகோஸ் அப்படின்றது எண்ணங்கள் அல்லது காரணங்கள், ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் அல்லது காரணங்களை குறிக்கும் அப்படின்னும் சொல்லலாம் கிரேக்க மொழியை பொறுத்த வரைக்கும். அதனால ஆந்த்ரோபாலஜியை ஆந்த்ரோபோஸ் மற்றும் லோகோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய பரிணாமம். மனிதனுடைய பரிணாமமானது மனிதனுடைய மாறுதல் மற்றும் மேம்பட்ட நிலையை அடைதலை குறிக்கும். ஒரு மனுஷன் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சான் அப்படின்றத நம்ம எப்படி சொல்ல முடியும்? அந்த மனிதன் எப்படி தன்னுடைய நிலையிலிருந்து, முந்தைய நிலையிலிருந்து மாறினான் மற்றும் அவனுடைய அடுத்த கட்ட உயர்ந்த நிலைகளை எப்படி எய்தான் அப்படின்றத வச்சுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். எப்படி தற்கால மனிதனின் பரிணாமம் நிகழ்ந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். நிமிர்ந்த நிலை, அதாவது ஒரு மனிதன் நடக்கக்கூடிய நிலையிலேயே வந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு இல்லையா? அதாவது பழைய காலத்துடைய மனிதர்களுடைய நடந்த நிலை எப்படின்னு நமக்கு தெரியும். அதாவது இரண்டு கால்களை வைத்து மட்டும் அவர்கள் நடந்தது கிடையாது. ஸோ அதனால இரு கால்களை பயன்படுத்துவது அப்படின்றது இப்பொழுதுதான் நிகழ்ந்திருக்கு. ஆனா பல பல நூறு பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய நிலையானது நிமிர்ந்த நிலையாகவும் இல்லை, இரு கால்களை பயன்படுத்திய நிலையும் இல்லை. அது மட்டும் இல்லாம கட்டை விரலை வந்து இறுக்கி பிடித்தவாறு அவர்களுடைய கட்டை விரலுடைய வாகும் இருக்காது அப்படின்றது தான் பண்டைய நிலையில் இருந்த மனிதர்களுடைய நிலையா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மூளையின் வளர்ச்சி, தற்கால மனிதனின் பரிணாமத்துல மூளையின் வளர்ச்சி அப்படின்றது மிகவும் முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய மனிதர்கள் மொழியை பேசுறதாகட்டும், மொழியை கற்றுக்கொள்ளுதல், பேசுதல், எழுதுதல் மற்றும் இலக்கணம் போன்ற பல விஷயங்கள், ஆராய்ச்சி போன்ற பல விஷயங்களில் ஈடுபடுவதற்கு மனிதனுடைய மூளையின் பரிணாம வளர்ச்சி அப்படின்றது மிகவும் சிறப்பான முறையிலே நடந்திருக்கு தற்காலிக மனிதர்களுக்கு அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். குரோமக்னான்ஸ் மனிதர்கள், இவங்க பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. அதாவது பிரான்ஸ் நாட்டில் லாஸ்காஸ் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய குகைகளில் இவங்க வாழ்ந்திருக்காங்க. அதற்கான தொல்லியல் ஆய்வு தடயங்கள் கிடைச்சிருக்கு. அதனால தான் இது உறுதியாக பிரான்ஸ் நாட்டில் லாஸ்காஸ் அப்படின்ற இடத்துல வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய பழக்கமாகவே இருந்தாலும் அந்த காலத்திலேயே இறந்தவர்களை புதைக்கும் பழக்கத்தை கொண்டவர்களாக பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்த லாஸ்காஸ் என குகையில் வாழ்ந்த மனிதர்கள் இருந்திருக்காங்க அப்படின்றது சொல்லப்படுது. இந்த மாதிரியும் கேள்விகள் வரலாம். அந்த மாதிரியான கேள்விகள் வந்தா இதை ஆப்ஷன்ல ஆன்சரா நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கலாம்.
Homo sapiens, இதை நம்ம கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஹோமோசாப்பியன்ஸை பற்றி நம்ம என்னன்னு பார்த்துருவோம். ஹோமோசாப்பியன்ஸ் அப்படின்றவர்கள் கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து உலகில் பல்வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் தான் வந்து இந்த ஹோமோசாப்பியன்ஸ் அப்படின்னு சொல்றவங்க. அவங்களுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வாழ்ந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்களின் வாழ்க்கை முறை மாறுபட்டது. அதாவது அடாப்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய எந்த மாதிரியான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய வாழ்வியல் மற்றும் சூழ்நிலைகளை அவங்க மாத்திக்கிட்டாங்க. வாழுமிடம், வானிலை, காலநிலை மற்றும் இயல்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்களின் உடல் அமைப்பும் தோல் நிறமும் வேறுபட்டன. அதாவது இன்னைக்கு உலகத்துல பரவி இருக்கக்கூடிய பல நாடுகள்ல இருக்கக்கூடியவங்க ஹோமோசாப்பியன்ஸ்ல இருந்து வந்தவங்கன்னு சொல்லப்பட்டது. அவங்களுடைய சூழ்நிலைகள், அவங்க எந்த மாதிரியான டெம்பரேச்சர்ல வாழ்ந்தாங்க, உதாரணத்துக்கு குளிர் பிரதேசத்துல வாழ்ந்தாங்க அப்படின்னா அந்த குளிர் பிரதேசங்களுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய உடல்நிலை மற்றும் அவருடைய உடலினுடைய நிறங்கள் இருந்தன. அவங்க மிகவும் சூடான பகுதிகளில் வாழும்போது அவங்களுடைய உடல் வாகு எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். குறிப்பாக ஆப்பிரிக்கா நாடை சார்ந்தவர்களுடைய உடல்வாகு மிகவும் வலிமையானதாகவும் மிகவும் திடகாத்திரமானதாகவும் இருக்கும்ன்றது நமக்கு தெரியும். அதற்கேற்ப அந்த வெயிலுடைய தாக்கத்தினால் அவர்களுடைய உடல்நிலையானது, உடலுடைய நிறமானது எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இதனால வந்து வெவ்வேறு இனங்கள் தோன்றின. அதாவது இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்ற மாதிரி மாறி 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 போனதுனால உலகத்துல பல இனங்கள் தோன்றின. காலநிலை, சூழ்நிலை, வாழ்நிலை மற்றும் அந்த குறிப்பிட்ட விதமான நிலைகளை வைத்து நிறங்கள் மற்றும் மனிதனுடைய உடல்வாகு அமைப்பு எல்லாம் மாறி உலகத்துல பல இனங்கள் தோன்றதுக்கு இது ஒரு காரணமாக இருந்ததுன்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு இனமும் வழித்தோன்றல்களை உருவாக்கியது. அதாவது அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த இடத்துல தன்னுடைய வழித்தோன்றல்களை அடுத்த சங்கதிகளை உருவாக்கியது அப்படின்றதா இதனுடைய முக்கியமான பொருள். மனிதர்களும் அவர்களுடைய வாழ்விடங்களும் என்னன்னு பார்த்துருவோம். ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படின்றது கிழக்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த மனிதர்களை ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படின்னு சொல்லணும். அதாவது அந்த காலத்துல கிழக்கு ஆப்பிரிக்கா பகுதியில் வாழ்ந்த மனிதர்களை ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படின்னு சொல்லலாம். ஹோமோ ஹெபிலிஸ் அப்படின்றது தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த மனிதர்கள். அடுத்து ஹோமோ எரெக்டஸ் அப்படின்ற மனிதர்கள் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய பகுதிகளில் வாழ்ந்த மனிதர்களை ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நியண்டர்தால் அப்படின்றது யூரேஷியா, அதாவது ஐரோப்பா மற்றும் ஏசியாவுடைய இணைப்பு பகுதிகள் இருக்கு இல்லையா, அந்த இடத்தில் வாழ்ந்த மனிதர்கள் நியண்டர்தஸ் அப்படின்றது அழைக்கப்படுகிறார்கள். குரோமக்னான்ஸ் நம்ம பார்த்திருந்தோம். பிரான்ஸ் பகுதியில், அதாவது குகையில வாழ்ந்த மனிதர்கள், பிரான்சினுடைய சில குகைகளில் வாழ்ந்த மனிதர்கள் தான் வந்து குரோமக்னான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுறோம். அடுத்து பீகிங் மனிதன் சீன பகுதிகளில் வாழ்ந்த மனிதர் தான் வந்து பீகிங் மனிதன் சொல்றோம். அடுத்து ஹோமோசாப்பியன்ஸ், அது ஆல்ரெடி நம்ம பார்த்திருந்தோம். ஹோமோசாப்பியன்ஸ் அப்படின்றது ஆப்பிரிக்கா மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்கா பகுதியில் வாழ்ந்த மனிதர்கள் ஹோமோசாப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார்கள்.
அடுத்து வந்து ஹைடல்பர்க் மனிதன். ஹைடல்பர்க் மனிதன் லண்டனை சேர்ந்த பகுதிகளில் வாழ்ந்த மனிதர் தான் ஹைடல்பர்க் மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார்கள். இதுதான் வந்து மனிதன் மற்றும் மனிதன் வாழ்ந்த இடங்கள், அதாவது அந்த காலத்தில் மனிதர்கள் பரிணாம வளர்ச்சியை எட்டும் பொழுதும் எட்டுவதற்கு முன்னாலும் வாழ்ந்த காலத்தில் அவர்களுடைய வாழ்விடங்கள் மற்றும் வாழ்விடங்கள் சார்ந்த பகுதிகளாக இருந்திருக்கு. இந்த ஒரு காணொலியில ஆந்த்ரோபாலஜி மற்றும் மனிதன் மற்றும் மனிதன் சார்ந்த விஷயங்கள் எந்தெந்த பகுதிகளுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய நிறங்கள், அதாவது அவங்களுடைய உடல் வாகு மற்றும் மற்ற விஷயங்கள் மாறி இருக்கு போன்ற தொகுப்புகளை பார்த்தோம். அடுத்து வரப்போற காணொலியில ஆந்த்ரோபாலஜி மட்டும் இல்லாம மிக முக்கியமான சில டாபிக்ஸ், அதாவது அடுத்த கட்ட மனித இனம் எப்படி வந்து பரிணாமம் எட்டுது, அதுக்கப்புறம் ஹிஸ்டரி மற்றும் பாலிட்டி போன்ற பல டாபிக்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். டிஎன்பிஎஸ்சி சம்பந்தப்பட்ட கேள்விகள் எந்த ரூபத்தில் கேட்டாலும் ஆன்சர் பண்ற மாதிரியான பேசிக் ஃபவுண்டேஷனை வரப்போகிற வீடியோஸில் வந்து ஸ்ட்ராங் படுத்த இருக்கிறதுனால அடுத்து வர கட்ட வீடியோஸுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. அதை ஃபாலோ பண்ணி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.